திமுக கொடுக்கக்கூடிய ஆதாரங்களை வைத்தெல்லாம் இந்த ஆட்சியை கலைக்க முடியாது என்கிறார் பாஜக மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன். நேற்று போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களும் திமுக என்ன சதி செய்தாலும் இன்னும் 4 ஆண்டு ஆட்சி தொடரும் என்கிறார்கள். உண்மையாகவே அதிமுகவை தாண்டி பாஜக இதில் காண்பிக்கக்கூடிய இந்த அக்கறையானதோ அல்லது ஒரு பக்கம் இங்கே அமைச்சர்கள் வீட்டிலேயே சோதனை நடத்துவதும் தலைமைச் செயலகத்திலேயே சோதனை நடத்துவதும் இன்னொரு பக்கம் இது போன்ற கருத்துக்களை உதிர்ப்பதும் ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதிமுக தரப்பில் தற்பொழுது தொடர்ந்து வெவ்வேறு அணியாக இருந்தாலும் ஆட்சியையும் கட்சியையும் யாரும் குறை சொல்வதற்கு முன் வருவதில்லை. ஆட்சி குறித்த எந்த கருத்தையும் எந்த அணியாக இருந்தாலும் யாரும் அதில் மட்டும் மிக தெளிவாக இருக்கிறார்கள். எந்த விமர்சன பார்வையை முன்வைப்பதில்லை. இந்த பணபேர விவகாரம் வெளியாவதற்கு முன்பு எதிர்க்கட்சி தலைவராக திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் குறிப்பிட்டது, நாங்கள் எக்காரணம் கொண்டும் இந்த ஆட்சியை கலைக்க காரணமாக இருக்க மாட்டோம் என்று கூறினார். அதிமுகவிலிருந்து பிளவு ஏற்படுத்திய OPS அவர்களும் இதே கருத்தை தான் கூறினார். ஆனால் இந்த பணபேர விவகாரம் வெளியான பிறகு மு.க. ஸ்டாலின் அவர்களே தலைமைச் செயலகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஆட்சியை கவிழ்ப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம் என்று கூறியிருப்பதும் ஆளுநரை சந்தித்திருப்பதும் ஆதாரத்திற்கான சீடிகளை வழங்கியிருப்பதும் எத்தகைய செயல்பாடுகள் என்றும், இப்படி ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு பாதையில் இந்த ஆட்சியை பற்றிய ஒரு விமர்சன பார்வையை முன்வைப்பதை எப்படி எடுத்துக்கொள்வது? இன்றைய நிகழ்ச்சியில் பேசலாம். பத்திரிகையாளர் ஆர். வெங்கடேசன் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை ஒவ்வொரு நாள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது பாஜக கூறக்கூடிய இந்த கருத்தானதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? திமுக கொடுக்கும் ஆதாரத்தை வைத்து ஆட்சியை கலைக்க முடியாது.
இல்லை, அடிப்படையில் பாஜக வந்து இன்னைக்கு இது வந்து ஒரு மாநில அரசை பாதுகாப்பது மாதிரியான ஒரு தோற்றத்தை இது பேச்சு தருகிறது. அதில் என்ன பின்னணி இருக்கும் அப்படிங்கிறத நிச்சயமாக தமிழிசை அவர்கள் தான் அதை தெரிவிக்க வேண்டும். ஆனால் ஒரு விஷயம் நமக்கு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அது என்னென்னா, திமுக முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை, இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும் என்ற கோரிக்கை, குறிப்பாக இந்த பணபேர விவகாரம் வெளிவந்த பின்னர் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கோரிக்கையானது 2-3 அடிப்படைகளிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஒன்று, இப்படிப்பட்ட ஒரு பணபேரத்தின் பலனாகத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி நிலைத்திருக்கிறது என்ற ஒரு தோற்றத்தை இந்த பணபேரம் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அவர் வலியுறுத்தி பேசுகிறார். அதனால் இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும், அதற்கான ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பை கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். இதில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் என்னன்னா, இன்னைக்கு அந்த பணபேரம் நடந்த ஒரு விவகாரம் வெளிவந்த பின்னர் அதன் மேல் என்ன விதமான நடவடிக்கை எடுக்கப்பட்டது, அந்த குறிப்பிட்ட உறுப்பினர்கள் அதை உண்மையிலேயே பெற்றார்களா, அதை வந்து அதுக்கப்புறம் வந்து அதை வந்து பெற்றதற்கான உறுதியான சான்றுகள் இருக்கின்றனவா என்பது போன்ற விசாரணைகள் எதுவும் இதுவரை முடுக்கிவிடப்படவில்லை. மிக முக்கியமான விஷயம், நீங்கள் இன்றைக்கு வரைக்கும் நம்மிடம் இருப்பது அத்தனையுமே குற்றச்சாட்டுகள் மட்டுமே, அல்லது நம்பிக்கை அல்லது ஒரு சந்தேகங்கள் மட்டுமே. இந்த சந்தேகங்களை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டியது மிக முக்கியமான அவசியம். அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசாங்கமோ அல்லது எதிர்க்கட்சிகளோ வலியுறுத்துவது தான் சரியான அமைப்பாக இருக்க முடியும். ஆனால் நீங்கள் அதுக்கு அப்பாற்பட்டு அதை அடிப்படையாக கொண்டு வெறும் சந்தேகங்களை யூகங்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு மட்டுமே ஒரு அரசாங்கத்தை கலைத்து விடுவதற்கான ஒரு முடிவை நிச்சயமாக ஆளுநர் பரிந்துரை செய்ய மாட்டார். அப்போது இயல்பாகவே நம்மிடம் இருக்கக்கூடிய கேள்விகள் என்னவென்றால், இப்படிப்பட்ட ஒரு பணபேரம் நடந்தது, அதற்கான பணம் பெறப்பட்டது அல்லது அந்த மாதிரியான நடவடிக்கைகள் நடைபெற்றன என்பதற்கான உறுதியான சான்றுகள் இன்றைக்கு தேவை. ஒன்று. இரண்டாவது, இப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு அரசாங்கம் இங்கே அரசாங்கம் நடந்து கொண்டிருப்பதாக எதிர்க்கட்சிகள் கருதுமேயானால் இயல்பாகவே அவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான காரியம், இப்போது நீங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலேயே ஏதேனும் ஒரு மானிய கோரிக்கையில் வெட்டு தீர்மானங்களை கொண்டு வந்து அதில் நீங்கள் போதுமான அளவு ஆதரவு பெறவில்லை என்றாலே நிச்சயமாக அந்த ஆட்சி வந்து தனது இறுதிக்கட்டத்தை எட்டிவிடும். இப்போ இயல்பாகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, சட்ட ரீதியாக அரசாங்க ரீதியாக நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை எதிர்க்கட்சிகள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமே தவிர நேரடியாக இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும், இதற்கான இதுதான் ஆதாரங்கள், இதை வைத்துக்கொண்டு ஆளுநர் முடிவு செலுத்த வேண்டும் என்று பேசத் தொடங்கும் போது ஆளுநருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னவென்றும் பார்க்க வேண்டும். ஆளுநர் இதன் மீதான ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறதா என்று நிச்சயமாக அவர் யோசிப்பார். அந்த முகாந்திரங்களை, அதற்கான ஒரு தரவுகளை, அதற்கான ஒரு ஆதாரங்களை, நிரூபணங்களை வழங்க வேண்டியது எதிர்க்கட்சிகளினுடைய பொறுப்பு. அப்போ இன்றைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோ ஆதாரங்கள் என்பவை மட்டுமே போதுமானவையா என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. அப்போ உண்மையிலேயே அதற்கு அப்பாற்பட்டு தான் நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு இது மட்டுமே போதுமானதாக இருக்க வாய்ப்பில்லை. அதனால் தான் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு இவர் வந்து இன்னைக்கு பேசியிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், திரு நெடுமாறன் அவர்கள் இதை குறிப்பிட்டு சொல்கிறார். இப்படிப்பட்ட இது வந்து சட்டப்பேரவையினுடைய மரபுக்கு எதிரானது என்றும் அவர் தெரிவிக்கிறார். இன்னொரு செய்தி ஒன்றை தெரிவிக்கிறார். அதே போல நீங்கள் வந்து வெட்டு தீர்மானத்தை கொண்டு வந்து நீங்கள் ஆட்சியை கலைப்பதற்கான அல்லது ஆட்சியினுடைய கவிழ்ப்பதற்கான ஒரு முயற்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டுமே தவிர, நீங்கள் வந்து மாநில அரசாங்கங்களை கலைப்பதற்கு ஒரு திமுக போன்ற ஒரு கட்சி முயற்சி செய்யக்கூடாது, அது அவர்களுடைய அடிப்படை பண்புக்கே தவறானது என்று அவர் சுட்டிக்காட்டக்கூடியது திரு பழ நெடுமாறன் அவர் குறிப்பிடுகிறார். இது மிக முக்கியமான ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நீங்கள் இதுநாள் வரை திமுக அதன் அப்படிப்பட்ட ஒரு 355ஐயோ 356ஐயோ அவர்கள் ஏற்றுக்கொண்டதில்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு கோரிக்கையை வைப்பது என்பதே நிச்சயம் அவர்களுடைய கருத்துக்கு மாறானதாகவே அவர்கள் நடந்து கொள்கிறார்களோ என்ற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது.
இன்னொரு பக்கம் பார்த்தீர்கள் என்றால் இந்த ஆதாரங்களுக்கெல்லாம் ஆளுநர் வந்து எப்படி செவி சாய்ப்பார்? திமுக தொடர்ந்து இது குறித்து பல முறை வலியுறுத்தி இருக்கிறது. இதற்கு முன்பு வந்து கூவத்தூரில் வந்து எம்எல்ஏக்களை அடைத்து வைத்திருக்கிறார்கள் என்று கூவத்தூரில் அந்த எம்எல்ஏக்கள் இருந்த காலகட்டத்திலே நேரடியாக ஆளுநரை சந்தித்து எதிர்க்கட்சி தலைவர் வந்து புகார் கொடுக்கிறார். இதிலெல்லாம் ஆளுநர் என்ன நடவடிக்கை எடுத்தார் அப்படிங்கிற கேள்வியையும் சேர்த்து தானே இதோடு பார்க்க வேண்டியது.
உண்மை இல்லை. இப்போ இதில் என்ன சிக்கல்னா, நீங்கள் இதில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அல்லது உள்ளே அடைத்து வைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லக்கூடிய நீங்கள் இந்த 122 எம்எல்ஏக்கள் ஒரு குற்றச்சாட்டையும் ஒரு கம்ப்ளைண்ட்டையும் கொண்டு போய் நீங்கள் பதிவு செய்யவே இல்லை. அவர்கள் இதனால் ஒன்று பலன் பெற்றிருக்க வேண்டும், அதனால் இந்த ஆட்சியை அவர்கள் தக்க வைத்துக் கொண்டிருக்க வேண்டும், இதனுடைய ஒரு நீட்சிக்கு அவர்கள் ஒரு காரணமாக இருக்கிறார்கள் எனும்பொழுது நீங்கள் வெளியிலிருந்து பார்க்கக்கூடிய ஊடகங்களும் பார்க்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அங்கே நடைபெற்றிருக்கிறது, அவர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று வரைக்கும் நாம் இந்த அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற சொற்களை நாம் தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமே தவிர அதிமுக உறுப்பினர்கள் அதை தெரிவிக்கவே இல்லை. அப்படி இருக்கும்பொழுது அப்போ பாதிக்கப்பட்டவர்கள் எந்த வகையிலும் இதை பற்றி எந்த விதமான வார்த்தைகளையும் பேசாத பொழுது எதிர்க்கட்சிகளும் ஊடகங்களும் மட்டும்தான் மீண்டும் மீண்டும் இதை நாம் சுட்டி காட்டுகிறோம். அப்போ என்ன சிக்கல்னா, இப்போ உண்மையாகவே நீங்கள் ஒரு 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 கவர்னருடைய பார்வையில நீங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு அப்படிப்பட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எதுவுமே வரலைங்களே அப்படின்னு அவர் திருப்பி சொன்னார்னா நம்ம என்ன அவருக்கு பதில் சொல்ல போகிறோம்? அப்போ உண்மையாகவே நம்ம இதுலேருந்து எடுப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம், இதை ஆளுநர் எப்படி நீங்கள் அணுகுவார் என்பதுதான் இதில் இருக்க சந்தேகம். இப்போ அவருக்கே நீங்கள் ஒரு நிலைமை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூப்பிட்டுட்டு என்ன கேட்பார்? இப்போ நீங்கள் எல்லாரும் நீங்கள் உங்களை எல்லாம் அடைச்சி வச்சாங்களான்னு அவர் வந்து அதே எம்எல்ஏக்களை கேட்டால் அவங்க இல்லைன்னா சொல்ல போகிறாங்க. அப்போது என்ன அந்த இடத்துல நிரூபணங்கள் என்ன இருக்குது? அதாவது நம்ம குற்றச்சாட்டுகள் வேறு, நம்முடைய சந்தேகங்கள் என்பது வேறு, அதுக்கெல்லாம் ஒரு நியாயம் இருக்குது, நியாயம் இல்லாமல் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து ஒரு அரசாங்க ரீதியான சட்ட ரீதியான நடவடிக்கை என்று மேற்கொள்ள வேண்டிய தேவை வரும்போது நிரூபணங்கள் மிக முக்கியமாக மாறிவிடுகின்றன. அப்போ அந்த நிரூபணங்களுக்கு நீங்கள் எங்கே போவீர்கள்? அப்போ இயல்பாகவே இது குற்றச்சாட்டுகள் என்ற அளவில் மட்டுமே நிற்கின்றன, நிரூபணங்கள் அல்லாத குற்றச்சாட்டுகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. இன்னொன்று, இதை ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய, ஆட்சியில் இருக்கக்கூட விரும்பக்கூடிய எம்எல்ஏக்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த நேரத்திலும் இதை பற்றி வாயை திறந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லப்போவதும் இல்லை. அப்போ இன்னைக்கு ஒரு பெரிய டைகாட்டமி ஒன்று புரிஞ்சுக்கணும். அதாவது எந்த பக்கம் வந்து அதனால் பலனடைந்தவர்கள் எந்த விதமான துன்பங்களும் இருந்தாலும் தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அதை நீங்கள் துன்பத்தை அனுபவித்தீர்கள், நீங்கள் வந்து அதை பற்றி வாய் திறந்து பேசுங்கள், நீங்கள் இது தவறு, இது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்பதை எதிர்க்கட்சிகளும் ஊடகங்களும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றன. அப்போ உண்மையில் இப்படிப்பட்ட ஒரு இரண்டு விதமான தன்மை இருக்கும்போது நீங்கள் ஆளுநரால் எந்த விதமான முடிவையும் எட்ட முடியாது என்பதுதான் அர்த்தம்.
ஆனால் இன்றைக்கு பாஜகவுடைய நிலைப்பாடு ஜூலை 24க்கு பிறகும் தொடருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் சேர்த்து இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதாவது குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு பிறகு.
தேர்தலுக்கு பின்னர் இல்லை, பாஜகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர்களுக்கு தமிழக அரசினுடைய தமிழக அதிமுகவுடைய ஆதரவு எவ்வளவு தூரம் தேவைப்படும் என்ற ஒரு கேள்வி மீண்டும் மீண்டும் வைக்கப்படுகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு ஏற்கனவே நீங்கள் ஆந்திரத்திலும் தெலங்கானாவிலும் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பெருமளவு ஆதரவு தெரிவிப்பதாக ஏற்கனவே உறுதியளித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில், மேலும் இப்பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா நேற்று கூட உத்தவ் தாக்கரேவை போய் அமித்ஷா அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஸோ அந்த பக்கம் இருக்கக்கூடிய நீங்கள் மகாராஷ்டிரா பக்கத்திலிருந்து வரக்கூடிய ஆதரவையும் அவர்கள் திரட்டி இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த தமிழகத்திலிருந்து தமிழகத்தினுடைய அதிமுகவுடைய உறுப்பினர்களுடைய ஆதரவு இருந்தாலும் இல்லை என்றாலும் நிச்சயமாக பாஜக தன்னுடைய வேட்பாளரை முன்னிலைப்படுத்தி ஜெயிப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. ஒன்று. இரண்டாவது, இது வந்தால் வேண்டாம் என்று அவர் சொல்ல போவதில்லை. ஆக இது எல்லாமே வந்து ஸ்டாண்ட் பை தான். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஆர்எஸ்ஓ இல்லை வந்து நீங்கள் தெலுங்கு தேசமோ எல்லாமே வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதிமுக எல்லாமே ஸ்டாண்ட் பை. ஸோ அவர்களுடைய சொந்த பலத்தோடு கூடுதலாக கிடைக்கக்கூடிய இந்த பலங்களை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லப்போவதில்லை. அந்த சூழ்நிலையிலிருந்து பார்க்கும்போது இவர்கள் தமிழகத்தினுடைய ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் எல்லாம் நிச்சயம் அதிமுக இது பாஜகவுக்கு இருக்கும் என்று நான் நம்ப தயாராக இல்லை.
தொடர்ந்து நாம் பேசலாம். தற்பொழுது திமுக தரப்பிலிருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் RS Bharathi நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜகவுடைய மாநில தலைவர், திமுக கொடுக்கக்கூடிய ஆதாரங்களை எல்லாம் வைத்து இந்த ஆட்சியை கலைக்க முடியாது என்கிறார்.
வணக்கம்.
இதற்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
நாங்கள் ஆளுநரை தான் கேட்டோமே ஒழிய தமிழிசை தமிழ்நாட்டுடைய கவர்னர் அல்ல. ஆகவே அவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இல்லை.
அதே போன்று பார்த்தீர்கள் என்றால் போக்குவரத்து துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களும் நேற்று திமுக சதி செய்கிறது, என்ன சதி செய்தாலும் இன்னும் 4 ஆட்களுக்கு அதிமுகவுடைய ஆட்சி தொடரும் என்று பேசியிருக்கிறார். இதற்கு உங்களுடைய கருத்து சார்?
அவர் இன்று மாலை என்ன சொல்கிறார் என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் காலையிலே சசிகலா என்பார்கள், மாலையிலே திவாகரன் என்பார்கள், அப்புறம் தினகரன் என்பார்கள். ஆகவே விஜயபாஸ்கர் என்ன சொல்ல போகிறார் என்பதை இன்று மாலை பார்த்திருந்து அதுக்கப்புறம் பதில் சொல்றேன்.
திமுக அடுத்த கட்டமாக இந்த பிரச்சனையை எப்படி எழுப்ப, இப்ப ஆளுநர் வரை போயாகிவிட்டது, சட்டமன்றத்திற்குள்ளும் இதை சர்ச்சையாகி ஆகிவிட்டது, சாலை மறியல் செய்து நியாயம் கேட்டாகிவிட்டது, ஆளுநரிடம் இப்பொழுது ஆதாரங்களை கொடுத்தாகிவிட்டது, சட்டமன்றத்துல சபாநாயகர் ஆதாரம் கேட்டார் என்று அவரிடமும் கொடுத்தாகிவிட்டது. அடுத்த கட்டமாக இன்றைக்கு சட்டமன்ற கூட்டத்தொடரை எப்படி திமுக எதிர்கொள்ள இருக்கிறது?
சட்டமன்றத்தில் எப்படி எதிர்கொள்வோம் என்பது செயல் தலைவரை தளபதி அவர்களே சொல்லியிருக்கிறார்கள். நீதிமன்றத்தை அணுகுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு சட்டமன்றத்தில் எழுப்புவோம், அங்கே உரிய பதில் கிடைக்காவிட்டால் நீதிமன்றத்தில் இதை எழுப்புவோம் என்று எதிர்கட்சி தலைவர் தளபதி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதன்படி முடிவெடுப்போம்.
திமுகவுடைய அடிப்படை கொள்கையிலேயே இந்த 356, அதாவது ஆட்சி கலைப்பு அப்படிங்கிறதில் பாதிக்கப்பட்ட ஏற்கனவே அந்த கொள்கைக்கு எதிரான ஒரு கட்சியாக இருக்கும் பொழுது ஆட்சி கவிழ்ப்பு குறித்து இப்பொழுது திமுக பேசுவது அவர்களுடைய கொள்கைக்கே எதிரான முரண் என்ற கருத்தை இங்கே வைக்கிறார்கள் விமர்சன பார்வையில். அதை எப்படி பார்க்கிறீர்கள் சார்?
நாங்கள் வந்து 356 இன்றைக்கும் எதிர்க்கிறோம். ஆனால் தமிழ்நாட்டில் இது ஒரு எக்ஸ்ட்ராடினரி சர்க்கம்ஸ்டன்ஸ், இதுவரையிலும் ஏற்படாத ஒன்று. வாக்காளருக்கு லஞ்சம் கொடுத்தா இந்த வழக்கு இருக்கு, அதே போல சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு லஞ்சம் கொடுத்தார் என்று புகார் இருக்கிறது. தேர்தல் கமிஷனுக்கே பணம் கொடுத்தார் என்ற புகார் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்தியாவில் இதுவரையில் ஏற்படவில்லை. This is an extraordinary circumstance. அதனால இந்த சூழ்நிலையில் நாங்கள் எடுத்திருக்க முடிவு சரியானதுதான்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார். அவர் வைக்கக்கூடிய இந்த கருத்து, நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க அவங்க கொள்கைக்கே அவங்க முரண்படுறாங்க அப்படின்னு, அதற்கான ஒரு காரணத்தை அவர் முன்வைக்கிறார். வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தது போய், எம்எல்ஏக்கு கொடுக்கிறது போய், தேர்தல் ஆணையத்திற்கும் கொடுக்கிற அளவிற்கு இது ஒரு வித்தியாசமான, இதுவரை இல்லாத ஒரு ரேரஸ்ட் கேஸா இருக்கு, அதனால்தான் நாங்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறோம்னு சொல்றார்.
இல்லை, அவருக்கான நியாயம் மிக தெளிவானது. நம்முடைய கேள்வி என்னன்னா, இப்படி இந்த நியாயங்கள் வந்து சட்ட ரீதியாக நிரூபணமாகுமா என்பதுதான் நம்முடைய மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நீங்கள் அதில் இருக்கக்கூடிய புகார்கள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு அவர் திரு RS Bharathi அவர்கள் தெரிவிப்பது போன்று ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதிப்புகள் என்பது இன்றைக்கு அளவில் நாம் ஒரு புகாராக மட்டுமே தான் நமக்கிடம் இருக்கிறது. இப்போ இதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. இப்போ இந்த ஆதாரங்களை திரட்ட வேண்டியதோ அல்லது இந்த ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டியதோ அதற்கான ஒரு விசாரணையை மேற்கொள்ள வேண்டியதோ மிக முக்கியம். அப்போ இயல்பாகவே அடுத்த கட்ட நகர்வு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவர்கள் நீதிமன்றம் செல்கிறேன் என்கிறார்கள். ஸோ அப்படி இயல்பாகவே அந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் பொழுது இதற்கான ஒரு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு ஒவ்வொரு கட்டத்திலும் நீங்கள் தமிழகத்தை பொறுத்தவரை நீங்கள் வந்து கூவாத்தில் அடக்கி வைக்கப்பட்ட அல்லது வந்து தங்கியிருந்த எம்எல்ஏக்கள் என்ன ஒரு பாதிப்பை சந்தித்தார்கள், அவர்கள் எப்படி அதற்கான ஏதேனும் பணத்தை பெற்றார்களா என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அதில் உண்மை இருக்கும் என்ற ஒரு சூழ்நிலை ஏற்படுமேனால் தான் இதற்கு அப்புறம் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட முடியுமே தவிர, நீங்கள் அந்த விதமான விசாரணையும் அதில் இருக்கக்கூடிய நிரூபணமும் இல்லாத வரை இது வெறும் புகாராகவும் குற்றச்சாட்டாகவும் மட்டுமே தான் இருக்க முடியும்.
தொடர்ந்து இங்கு அதிமுக அரசின் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை அதிமுகவிலேயே பிளவாக இருக்கிற அணிகள் எப்படி எந்த விமர்சனமும் இல்லாமல் கடந்து போகின்றனவோ அதை போன்றுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் இதை அணுகுகிறதையும் நாம பார்க்க முடிகிறது. யாருமே எது குறித்தும் கருத்து சொல்வதில்லை. இதை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்லைங்க, நீங்கள் அந்த ஆரம்பத்தில் நீங்கள் வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பின்னர் ஏற்பட்ட இந்த இடைவெளி என்பது திரு OPS அவர்கள், பின்னர் திரு எடப்பாடி அவர்கள், இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்ட போது இருந்த ஒரு பரபரப்பு என்பது இன்றைக்கு படிப்படியாக அடங்கிவிட்டது. இயல்பாகவே இன்றைக்கு எதிரில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் என்ன எப்படி பார்க்கின்றன என்றால், இன்றைக்கு இவர்களால், அதாவது குறிப்பாக நீங்கள் எடப்பாடி அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் கண்டிப்பாக எந்த ஒரு காரணத்தை கொண்டும் பிரிந்து அல்லது வந்து நீங்கள் வேறு மாற்று சிந்தனைகளோடு இல்லை வேறு அணிகளாக பிரிவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. ஒரு விதமான கன்சாலிடேஷன் நடந்திருக்கு. அப்போ இந்த கன்சாலிடேஷன் நடந்த பிற்பாடு இந்த ஆட்சிக்கு ஒரு நேரடியான பாதிப்பு என்பது இல்லை, இதனுடைய ஸ்திரத்தன்மைக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படியே ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமே ஆனாலும் திரு OPS அவருடைய இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய அணி என்பது நிச்சயமாக இவர்களுக்கு ஆதரவாகவே வந்து இந்த ஆட்சியை காப்பாற்றிவிடும். ஏனென்றால் நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அதாவது இது வந்து ஜெயலலிதா அவர்கள் அமைத்த ஆட்சி. ஸோ அந்த ஆட்சி தங்களால் பதவி இழந்துவிட்டது என்ற ஒரு எண்ணமோ ஒரு குற்றச்சாட்டோ தங்கள் பெயர் வந்துவிடக்கூடாது என்ற ஒரு பயம், நிச்சயமாக அவப்பெயர் வந்துவிடக்கூடாது என்ற பயம் நிச்சயமாக இந்த அணிகளில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருக்குமே இருக்கிறது. ஆக எப்படி இருந்தாலும் என்ன சூழ்நிலை வந்தாலும் கண்டிப்பாக இதை அப்படியே காப்பாற்றி அடுத்த 4 ஆண்டுகளுக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ இயல்பாகவே ஒரு விஷயம் தீர்மானமாக தெளிவாகிவிட்டது. என்ன விதமான ஒரு உள் சண்டைகள் இருந்தாலும் மாற்று கருத்துகள் இருந்தாலும் அந்த அணி என்பது அப்படியே தான் இருக்க போகிறது, அந்த 132 பேரும் அப்படித்தான் இருக்க போகிறார்கள் என்பது புரிந்துவிட்டது. அப்போது இப்போ எதிர்க்கட்சிகளால் வேறு என்ன செய்திகளை எடுத்து பேச வேண்டும் என்ற ஒரு சூழ்நிலை வந்து அடிப்படையான இந்த பிரிவு இல்லை என்பது அடிமேல் அதை பற்றி பேச வேண்டும் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. இனிமேற்கொண்டு பேச வேண்டியது திரு எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில் ஏற்படக்கூடிய குறைகள் என்ன, தவறுகள் என்ன, அதை எப்படி நிர்வாக ரீதியாக அவர் எப்படி செயல்படுகிறார், அல்லது முடிவுகளை துரிதமாக எடுக்கிறாரா இல்லையா, அதற்கான அவர் நடவடிக்கை என்ன வேகமாக இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு விமர்சனங்களை கண்டிப்பாக அவர் மீது வைக்க வேண்டும். ஆனால் என்ன நடந்தது என்றால் அந்த விதமான விமர்சனங்கள் வைக்கப்படாமல் பெரும்பாலும் இவர்கள் இருவருமே, குறிப்பாக ஓபிஎஸ் அவர்களும் திரு எடப்பாடி அவர்களும் பாஜகவினுடைய கைப்பாவையாக நடந்து கொண்டிருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு, இது வந்து மறைமுகமாக நடக்கக்கூடிய ஆட்சி என்ற குற்றச்சாட்டு, இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டுகள் மட்டுமே தான் இங்கே வைக்கப்படுகின்றனவே தவிர இவரது ஆட்சி மேல் இருக்கக்கூடிய விமர்சனங்கள் இன்னும் வெளியே வரவில்லை. இதுதான் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு முக்கியமான செய்தி. ஒன்று, இந்த மாதிரியான விமர்சனங்கள் வருவது இப்படிப்பட்ட ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா திரு எடப்பாடி அவர்களுடைய ஆட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரிய பலமாகத்தான் இது பார்க்க வேண்டும். என்றால் அவருடைய செயல்பாடுகளை பற்றி இருக்கக்கூடிய விமர்சனங்களை விட அவர் மீதும் திரு ஓபிஎஸ் அவர்கள் மீதும் இந்த பாஜகவினுடைய ஒரு பின்னணியிலிருந்து செயல்படுகிறது என்ற விமர்சனங்கள் வைப்பதன் மூலமாக அவரது ஆட்சியினுடைய நேரடி ஒரு செயல்பாடுகளை பற்றிய விமர்சனங்கள் இல்லாமல் அவர் தப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதுல ஓபிஎஸ் அவர்களுடைய ரோல் அப்படிங்கிறதையும் நாம இப்ப கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியதா இருக்கு. எது வந்து இந்த ஆட்சியை வந்து நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு கொண்டு போய் விட்டதோ அவருடைய அந்த 45 நிமிட தியானம் தான் கொண்டு போய் விட்டது. இன்னைக்கு அந்த நம்பிக்கை வாக்கெடுப்பின் மீதான இவ்வளவு குற்றச்சாட்டுகள், விமர்சனங்கள், ஊடகங்கள் தேசிய அளவுல மிகப்பெரிய பரபரப்பு செய்தி ஆன பிறகும் எதிர்கட்சியாக திமுக இதை எதிர்கொள்கிறது ஒரு விதம். ஆனால் யார் இதற்கு காரணமாக இருந்தாரோ அவர் மௌனம் காத்து வருகிறார். அவர் இதுவரை இந்த பிரச்சனை குறித்து எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லாமல் இருக்கிறார். அதை எப்படி எடுத்துக்கொள்வது?
இல்லை, நீங்கள் இப்படி பாருங்களேன், நீங்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு இப்படி மீண்டும் மீண்டும் இப்படி தான் நான் சொல்வேன். ஆக்சுவலாக நீங்கள் திரு எம்ஜிஆர் அவர்கள் இருந்தபோதும் சரி, பின்னர் ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தபோதும் சரி, நிச்சயமாக கட்சிக்குள்ளே பல்வேறு விதமான குரல்கள் எழுப்பப்பட்டிருக்கும், பல்வேறு விதமான கோரிக்கைகளும் அதிருப்திகளும் வெளியே வந்திருக்கும். ஆனால் அவர்கள் மிகப்பெரிய தலைவர்களாக இருந்ததன் காரணமாக இந்த அத்தனை பேரையும் இணைத்து கொண்டு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவருடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு என்ன விதமான ஒரு மாற்று சிந்தனைகளை உருவாக்கி தர வேண்டுமோ, மாற்று வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டுமோ அதையெல்லாம் செய்து சமாதானப்படுத்தி வைத்துக் கொண்டிருந்தார் என்பதைத்தான் இப்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்றால் அப்படிப்பட்ட அதே விதமான கோரிக்கைகள், அதே விதமான ஒரு எதிர்பார்ப்புகளோடு தான் ஒவ்வொரு அணியும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்போ அந்த எதிர்பார்ப்புகள் அல்லது கோரிக்கைகளை இன்றைக்கு நிறைவேற்றி தருவதற்கு நீங்கள் திரு எம்ஜிஆர் போன்றோ திரு ஜெயலலிதா திரு செல்வி ஜெயலலிதா போன்றோ ஒரு பெரிய தலைவர் இல்லாத சூழ்நிலையில் இன்று வெளிச்சமாக அவர்களுடைய ஒரு இந்த உள்முரண்கள் அத்தனையும் வெளியே தெரிய வருகின்றன. இதுதான் நடந்திருக்கிறது. இந்த உள்முரண்கள் இருக்கும், ஆனால் நிச்சயமாக எந்த விதமான ஒரு ஆட்சிக்கான ஒரு பாதிப்பு இருக்காது என்பதை இவர்கள் அத்தனை பேருமே தெளிவாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ இயல்பாகவே திரு ஓபிஎஸ் அவர்களுடைய பார்வையில் நாம் எனக்கான சில கோரிக்கைகள் இருக்கின்றன அல்லது என்னுடைய அணிக்கான சில கோரிக்கைகள் இருக்கின்றன, நான் இப்படித்தான் இந்த ஆட்சியை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறேன் என்பதை போன்ற தன்னுடைய சிந்தனைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறாரே தவிர ஏதேனும் ஒரு கிரைசிஸ்னு வரும்போது கண்டிப்பாக அவரும் போய் கண்டிப்பாக இந்த ஆட்சியை காப்பாற்றுவதற்கு தான் முயற்சி செய்வார். ஒன்று. இன்னொன்று, அவருடைய ஒரு இயல்பான ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது. தான் முதல்வராக 3 முறை இருந்தவர் என்ற ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கு ஒரு எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சியில் வேறு ஏதேனும் ஒரு இணை அமைச்சராகவோ துணை அமைச்சராகவோ அல்லது ஏதேனும் ஒரு பதவியை ஏற்றுக்கொள்வதற்கு அவருக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது. அப்போது அந்த சூழ்நிலையிலிருந்தும் அவரால் நேரடியாக போய் ஆட்சியோடு இணக்கமாக போவதற்கான சூழ்நிலை இல்லை. ஒன்று. இன்னொன்று, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்களோ எதிர்க்கட்சிகளோ வைக்கக்கூடிய விமர்சனங்களை அவரும் வழிமொழிந்து இதைத்தான் ஏற்பாரேயானால் கண்டிப்பாக அது ஒரு பெரிய அளவில் அங்கே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதும் அவருக்கு தெரியும். ஆக நிச்சயமாக இது அடிப்படையில் ஜெயலலிதா அமைத்து தந்த ஆட்சி என்ற ஒரு எண்ணம் அவர்கள் எல்லார் மனதிலும் இருக்கிறது. குறை சொல்வதாக இருந்தால் நீங்கள் அந்த அவர் அமைத்த ஆட்சி, அவர் அமைத்து கொடுத்த ஒரு அமைச்சர்கள், அவர் அமைத்து கொடுத்த ஒரு வழியை நாம் குறை சொல்வதாக மாறிவிடும் என்ற ஒரு அச்சம் நிச்சயமாக திரு ஓபிஎஸ் அவர்கள் அணியினருக்கு இருக்கிறது, ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கிறது. அதனாலேயும் நிச்சயமாக தயக்கத்தோடு தான் இந்த ஒரு ஆட்சியை பற்றி விமர்சனங்களை வைப்பார் அவர்.
அதே ஓபிஎஸ் அணி அவர்கள் தான் இந்த ஆட்சியை பினாமி ஆட்சி என்று குறிப்பிட்டார்கள் இல்லையா?
ஆமாம் ஆமாம். இல்லை, உண்மையாகவே நீங்கள் வந்து சில சமயங்கள் அவர் பேசக்கூடிய சொற்களிலே இப்படிப்பட்ட ஒரு அதீதமான சில சொற்களும் இருக்கின்றன. சில சமயங்கள் உண்மையிலே விஷயம் எந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி அடக்கி வாசிக்கணுமோ அந்த இடத்துல அடக்கி வாசித்து சில இடங்கள் அவர் வந்து பளிரெண்டு சில வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். இந்த பினாமி ஆட்சி என்ற சொல்லும் அவர் பயன்படுத்திய சொல்லுதான். இதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் என்னன்னா, அடிப்படையில் இவர்கள் எல்லோருக்கும் அந்த ஒரு பயம் இருக்கிறது. இந்த வாய்ப்பை, இந்த 4 ஆண்டு வாய்ப்பை நாம் மீண்டும் பெற முடியாது, தவிர்க்க முடியாமல் அல்லது வந்து இதை ஏதேனும் ஒரு தவறாக தவிர்க்க முடியாத சூழல் ஏற்பட்டு விட்டால் கூட இதை காப்பாற்றுவதற்கான முயற்சியைத்தான் நாம் வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர விமர்சிப்பதன் மூலமாக, கடுஞ்சொல்லை பயன்படுத்தின் மூலமாக உண்மையில் எந்த விதமான பெரிய ஒரு மாற்றத்தையும் இங்கே கொண்டு வந்து விட முடியாது என்பது அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். என்ன அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்னவென்றால், குறைந்தபட்சம் இந்த ஆட்சி அந்தந்த எம்எல்ஏக்களுக்கும் அந்தந்த அதிகாரிகளுக்கும் அந்தந்த விதமான ஒரு மாற்று கோஷ்டியினருக்கும் என்ன விதமான ஒரு சலுகைகளையோ பலன்களையோ கொடுக்கும் என்பதைத்தான் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதை கிடைக்கக்கூடிய வலையில் அந்த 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 விதமான ஒரு சமாதானம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுமே ஆனால் கண்டிப்பாக இந்த அணிகள் எல்லாம் கூட ஒருங்கிணைந்து விடக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகத்தான் நான் கருதுகிறேன்.
தேர்தல் ஆணையத்திற்கு பணம் கொடுத்ததாக இப்பொழுது RS Bharathi அவர்கள் குறிப்பிட்டார்கள். இன்றைக்கு வழக்கு கூட அது சம்பந்தமான ஒரு வழக்கும் வருகிறது. இந்த சூழ்நிலையில் இது வெறும் எதிர்க்கட்சியோட குற்றச்சாட்டாக மட்டும் கடந்து போய்விட முடியாது இல்லையா? ஏற்கனவே டெல்லியில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு டிடிவி தினகரன் மீதான ஒரு குற்றச்சாட்டும் அவர் மீது வைக்கப்பட்டு அவர் சிறை தண்டனையை அனுபவித்து இப்ப ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார். இப்படியான நேரத்தில் இது வெறும் எதிர்க்கட்சியோட குற்றச்சாட்டாக மட்டும் பார்க்க முடியாது இல்லையா?
இல்லைங்க, நீங்கள் இது எதிர்க்கட்சியோட குற்றச்சாட்டு மட்டும் நான் கிடையாது சார். இது வந்து இப்படிலாம் நடந்திருக்கிறது, இப்படிலாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது, ஊடகங்களும் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வருகிறோம், ஆட்சியாளருக்கும் தெரிந்திருக்கிறது. ஆனால் இது எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு லீகல் ப்ராசஸ்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த லீகல் ப்ராசஸ் வந்து ஒரு பக்கம் நடந்து கொண்டு அதன் மூலமாக நிரூபணங்கள் பெறும்போது கிடைக்கக்கூடிய வலிமை என்பது ஒன்று, இன்னொரு புறம் இதனால் ஏற்படக்கூடிய மக்களுக்கு ஏற்படக்கூடிய அவநம்பிக்கை என்பது ஒன்று. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு 3 கட்டத்தில் இருக்கோம். எதிர்க்கட்சிகள், ஊடகங்கள் தெரிவிக்கக்கூடிய நியாயமான அல்லது வந்து தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள் என்பது ஒரு பக்கம், இது மக்களிடம் ஏற்படுத்தக்கூடிய அவநம்பிக்கை அல்லது வந்து அதில் நம்பிக்கை அல்லது அவர்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தேகங்கள் என்பது ஒரு பக்கம், இன்னொன்று லீகலான ஒரு நடவடிக்கை என்பது. இந்த லீகலான நடவடிக்கைகள் மூலமாக, சட்ட ரீதியான நடவடிக்கைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள், கிடைக்கக்கூடிய நிரூபணங்கள் தான் உண்மையில் இந்த மற்ற இரண்டு அமைப்பைகளும் வந்து உண்மையிலே உறுதிப்படுத்தும். ஆனால் என்ன நடந்திருக்குன்னா, இது எல்லாமே இன்றைய தேதியில் வெறும் சந்தேகங்களாக மட்டுமே இருக்கின்றன. இதில் எதிலுமே வந்து ஒரு இறுதியான உறுதியான முடிவுகள் வரவில்லை. நடக்கும் அந்த அந்த ப்ராசஸ் கண்டிப்பாக அதுக்கான ஒரு ப்ராசஸ் டைம் எடுக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் இன்னைய பொறுத்த வரைக்கும் நாம் இன்றைய ஆட்சியாளர்களை புரிந்து கொள்வதற்கும் இதை வந்து எப்படி நடத்தி சென்றார்கள், எப்படி அவர்கள் நடத்துகிறார்கள் என்பதை பற்றிய ஒரு கணிப்பை உருவாக்கி கொள்வதற்கும் இந்த எல்லாமே நாம் வந்து அதை தான் முயற்சி செய்கிறோமே தவிர இதுதான் இறுதி என்பதற்கான ஒரு வடிவம் நம்மிடம் இல்லை. இப்போ நம்ம இது அத்தனையுமே ஏற்படுத்துவது, இப்படி ஒரு ஆட்சியை நீங்கள் ஏன் இவ்வளவு தூரம் ஒரு சிக்கலாக்கிக் கொள்கிறீர்கள், ஏன் மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற ஒரு ஆட்சியாக இருந்து நடந்து கொள்ள வேண்டிய ஒன்று ஏன் இவ்வளவு தூரம் சிக்கலுக்குள் ஆளாகிறது என்ற ஒரு ஆதங்கத்தில் தான் ஊடகங்கள் பேசுகின்றன. எதிர்க்கட்சிகள் இதை வந்து சரியான ஜனநாயக முறைப்படி நடைபெறவில்லை என்பதை சுட்டிக்காட்டுகின்றன. இந்த ஜனநாயக முறைப்படி நடைபெற வேண்டும், தார்மீக முறைப்படி இந்த அரசாங்கம் இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை மட்டும்தான் மக்களும் விரும்புகிறார்கள். இதற்கான நிரூபணங்கள், குற்றச்சாட்டுகள் இருந்து நிரூபணங்கள் நீங்கள் லீகல் ப்ராசஸ்லேருந்து தான் வர முடியும்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.